இன்னும் தூங்காம என்னடி பண்ற? தூக்கம் வரலம்மா, நான் என்ன பண்ணட்டும்? டாக்டர் உன்னை கரெக்டான டைமுக்கு தூங்க சொன்னாரு. அவர் சொல்லுவார், அவருக்கு என்ன, எனக்கு தூக்கம் வந்தா தானே தூங்க முடியும். இப்படி தூங்காம இருந்தா உடம்பு என்னத்துக்காகும் சொல்லு? எனக்கு என்ன ஆசையாம்மா, தூக்கம் வரமாட்டேங்குதுமா. பைத்தியம் மாதிரி மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருந்தீல, எங்க கொண்டு வந்து விட்டுருக்கு பாரு. அதுதான் இனிமேல் நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அதையே திருப்பி திருப்பி சொல்ற. கண்ணை மூடி தூங்குடி, தூக்கம் வரும். கண்ணை மூடினா ஏதோ ஒரு கருப்பா உருவம் தெரியுதுமா, என்கிட்ட பேசுற மாதிரியே இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு. அதெல்லாம் உன்னோட கற்பனை. நீ நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டீனா இந்த மாதிரி எல்லாம் உனக்கு தோணாது. நான் கண்ணை மூடி தூங்க ட்ரை பண்ணா பக்கத்துல அந்த உருவம் தூங்காத தூங்காதன்னு சொல்லுதுமா. இப்ப கூட பாரு, எனக்கு உன்னோட ஃபேஸ் தெரியல, அந்த கருப்பு உருவத்தோட ஃபேஸ் தான் தெரியுது. ஆனா நீ நம்ப மாட்ட. டாக்டர் கொடுத்த மாத்திரை சாப்பிட்டியா? சாப்பிட்டம்மா. மறக்காம ரெகுலரா எடுத்துட்டு இரு, கொஞ்ச நாள்ல சரியாயிரும் உனக்கு. சரிம்மா. நீ என் கூடவே இருக்கியா? உன் கூடவே இருக்கேன், நீ பயப்படாம தூங்கு. சுவாமிஜி, ரொம்ப நாளா என் பொண்ணு நைட்டு தூங்குறதே இல்லை. கேட்டா கண்ணை மூடினா கருப்பா ஒரு உருவம் தெரியுதுமான்னு சொல்றா. அந்த உருவம் இவளை தூங்க வேண்டாம்னு சொல்லுதாமா. ரொம்ப பயமா இருக்கு சாமிஜி, இவளுக்கு என்னதான் பிரச்சனை நீங்க தான் சொல்லணும். உங்க பொண்ணு பின்னாடி ரெண்டு கருப்பு உருவம் சுத்திட்டு இருக்குது. என்ன சாமி சொல்றீங்க? ஆமாம்மா, ஒரு உருவம் உங்க பொண்ணை காப்பாத்துறதுக்கு துடிச்சிட்டு இருக்குது, இன்னொரு உருவம் உங்க பொண்ணை கொல்றதுக்கு துடிச்சிட்டு இருக்குது. அப்ப என் பொண்ணு சொன்னது உண்மைதானா சாமி? அவ சொல்றது உண்மைதான். எதுக்கு சாமி இவங்க என் பொண்ணை கஷ்டப்படுத்துறாங்க? என் பொண்ணு என்ன பண்ணுச்சு அவங்களுக்கு? உங்க பொண்ணோட அப்பா கொல்லணுங்கிற உருவத்துக்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாரு. சாமி, நீங்க சொல்றது பார்த்தா எனக்கு பயமா இருக்கு சாமி. அவரும் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. இப்ப இருக்கிறது என் பொண்ணு மட்டும்தான். இவ எப்படியாவது காப்பாத்தி என் கையில கொடுங்க சாமி. இன்னொரு உருவம் யார் சாமி அது? இதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல குடியிருந்தவங்களுக்கு உங்க பொண்ணு வயசுலயே ஒரு பொண்ணு இருந்துச்சு. அந்த பொண்ணு தான் உங்க பொண்ணை கொல்ல பாக்குது. எதுக்கு சாமி அந்த பொண்ணு என் பொண்ணை கொல்லணும்? உங்க பொண்ணுக்கு கிடைச்ச எதுவுமே அந்த பொண்ணுக்கு கிடைக்கல. அதாவது அப்பா அம்மா பாசம் இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். உங்க பொண்ணு சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அந்த பொண்ணுனால ஏத்துக்க முடியல, அந்த பொறாமையில கொல்ல பாக்குறா. இப்ப என்ன சாமி பண்றது? இதுக்கு என்னதான் சாமி தீர்வு? சாமிக்கு பூஜை பண்ணி அந்த குழந்தையை வர வச்சு அந்த குழந்தைக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லி இந்த பிரச்சனையை வந்து சரி செய்யணும். சரி பண்ணிடலாமா சாமி? கண்டிப்பா பண்ணிடலாம். நீங்க பயப்படாம வீட்டுக்கு போங்க. நான் பூஜைக்கு வேண்டியது ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்லி அனுப்புறேன். சரிங்க சாமி.